அஸ்ஸலாமு அலைக்கும். 2025ஆம் ஆண்டு தமிழகத்தில் நடந்த +2 தேர்வில் சீர்காழியைச் சேர்ந்த ஜஸ்மியா மயிலாடுதுறை மாவட்டத்தில் முதல் மாணவியாக அதிக மதிப்பெண்களை பெற்றார். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள பள்ளிக்கூடங்களில் அதிக மதிப்பெண்களை பெற்ற மாணவ மாணவிகளை அழைத்து அவர்களுக்கு பரிசுகளை வழங்கி அவர்களை ஊக்குவித்தார்கள். அதிக மதிப்பெண்கள் எடுத்த மாணவிகளோடு ஆசிரியர்களும் பெற்றோர்களும் வந்திருந்தனர். அனைவரிடத்திலும் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நல்ல முறையில் செய்திகளை கேட்டு அறிந்தார்கள். மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கு மாணவிகள் அழகான முறையில் பதில் தந்தார்கள்.
எந்த காலேஜ் பிளான் பண்ணிட்டு இருக்கு? ஓ, சென்னை. சென்னை போறீங்க? மயிலாடுதுறை விட்டு சென்னை போறீங்க? அம்மா அப்பா விட்டு அங்கே போறீங்களா? கஷ்டப்பட்டதா நல்லா இருக்கும். Okay, very good, keep it. Madam, நீங்கள் எல்லாம் எவ்வளோ நேரம் படிச்சு? வெரி குட் அம்மா, நல்லா. My best wishes. Okay, very good. Teachers எல்லாம் நல்லா ஹெல்ப் பண்ணாரா?
நல்லா ஹெல்ப் பண்ணாங்க சார்.
என்னென்ன டீச்சர்ஸ் ஹெல்ப் பண்ணாரு? யார் யார் டீச்சர்ஸ் ஹெல்ப் பண்ணாரு?
ஹெச்எம் மேம் வந்து ஒரு ஒரு எக்ஸாம் முடிஞ்சோடனே, ஹெச்எம் மேம் சரஸ்வதி மேம்.
ஹெச்எம் பேர் சொல்லுங்க, அவருக்கும் குஷியா இருக்கும்.
அவங்க ஒரு ஒரு எக்ஸாம் முடிச்சோடனே ஃபர்ஸ்ட் த்ரீ ரேங்க் எடுத்தவங்களை கூப்பிட்டு எப்படி படிச்சீங்கன்னு கேட்பாங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் நல்லா ரிவைஸ் பண்ண சொல்லுவாங்க சார்.
ரொம்ப குஷியா இருக்கும்.
மீனாட்சி மேம் தமிழில் வந்து 99 இப்போ நான் ஸ்கோர் பண்ணியிருப்பேன் சார். அப்புறம் English ma'am, maths ma'am, subject physics எல்லாருமே ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க.
இங்கிலீஷ் மேம் பேரு சொல்லுங்க.
இங்கிலீஷ் மேம் பேர் Suganthi ma'am.
Maths ma'am
Maths ma'am பேர் Gajalakshmi ma'am.
பேர் என்னம்மா?
Gajalakshmi ma'am.
Gajalakshmi. Oh, very good.
Physics, chemistry, biology ma'am எல்லா மேமும் ஹெல்ப் பண்ணுவாங்க. எனக்கு கம்ப்யூட்டர் மேம் கிடையாது, ஆனால் அவங்களும் என்னை பர்சனலாக மோட்டிவேட் பண்ணுவாங்க.
நல்லா மோட்டிவேட் பண்ணாரு. நல்லா குஷியா? பேரண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணாரா?
ஹாப்பி சார்.
பேரண்ட்ஸ் வந்து இருந்தாரா இன்னைக்கு வந்து?
ஆ, இருக்காங்க சார்.
பேரண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணாரா?
ஆ, மோட்டிவேட் பண்ணுவாங்க சார்.
என்ன மோட்டிவேட் பண்ணாரா?
படின்னு சொல்லுவாங்க.
ஆனால் மேக்ஸிமம் டீச்சர்ஸ் தாங்க உங்க படிச்சது நல்லா பண்ணிட்டாரா?
ரெண்டு பேருமே ஈக்குவலாக சப்போர்ட் பண்ணாங்க சார்.
ஈக்குவலா பண்ணாரா? Very good, very good. Parents ஹாப்பியாம்மா? அடுத்து என்ன பண்ண போறாரு?
BTech AIDS, artificial intelligence.
B எங்கே?
அதான் சார்.
ஆன்லைன் அப்ளை பண்ண போறீங்களா?
டிஎன்இஏல அப்ளை பண்ண.
இன்ஜினியரிங் பண்ண போறீங்களா?
இன்ஜினியரிங்.
ஓகே, நல்லா பண்ணீங்க. இன்னும் நிறைய உங்களுக்கு டேலண்ட் இருக்குது. Try to utilise it. Okay, இந்த ஒரு எக்ஸாம் டேலண்ட் இருக்குதுன்னு சொல்லிட்டாச்சு.
Thank you sir.
நீங்கள் அடுத்து இன்னும் 4-5 இயர்ஸ் எப்படி யூட்டிலைஸ் பண்ணுறது? மேடம் அவர் எங்கே அவங்க கேட்டாச்சு, அங்கே நல்ல காலேஜஸ் எங்கே கிடைக்கும் அது பண்ணுங்க. வாய்ப்பு இருந்தால் நீட், சாரி, ஜேஇனா எழுதுங்க.
ஜேஇ அட்டன் பண்ணேன் சார்.
பண்ணிடுறீங்களா? பண்ண போறீங்களா?
ரிசல்ட் வந்துருச்சு சார்.
ஓகே, அது I don't know the results. நல்லா பண்ணுங்க. Okay, very good.
Thank you sir.
Parents are happy, teachers also happy. Okay, எல்லா பசங்களுக்கும் நல்லா பண்ணுவோம் சொல்லுங்க.
கண்டிப்பாக சார்.
உங்க ஸ்கூல் எந்த ஊர் ஸ்கூல் நீங்க?
Government Girls Higher Secondary School, Needur.
Needur. Okay, I think ரொம்ப பின், மீன்ஸ் I don't Needur எங்கே வரும்?
கிராமப்புறம் sir, rural sir.
Near மணல்மேடு. So அங்கே இவ்வளோ நல்லா படிச்சிருக்கிறாரா?
ஆமாம் sir. District first in 10th standard also, sir. Same student.
அப்படியா? Very good.
Government school 10th standard, district first. Girls 481 out of 500.
District first. இதெல்லாம் நல்லா. Very good, great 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 great, very good.
Thank you.
Friends வந்து இருக்கிறாரா?
ஆ, இருக்காங்க.
வெரி குட். நல்ல குஷியா? என்ன பண்ண போறாரு அடுத்தது?
மெரைன் இன்ஜினியரிங் படிக்கலான்னு இருக்கேன் சார்.
மரைன் இன்ஜினியரிங் எங்கே
ஐஎம்யூ செட்டுன்ற ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கிளியர் பண்ணி அப்ளை, இல்லை சார், அப்ளை பண்ணியிருக்காங்க.
பண்ணிட்டீங்களா?
மே
எதுக்கு மரைன் இன்ஜினியரிங்? சீல பிடிக்குமா?
லைட்டாக பிடிக்கும் சார்.
அங்கெல்லாம் போறீங்களா? ஓ, வெரி குட். மரைன் இன்ஜினியரிங் பண்ணிட்டு இது மர்ச்சன்ட் நேவி போறீங்களா? என்ன பண்ண போறீங்க?
இன்னும் ஐடியா இல்லை சார்.
இன்னும் ஐடியா இல்லை. ஆனா மரைன் இன்ஜினியரிங் பிடிக்கும், பயம் இல்லை. சி ஓஷனில் பயம் இல்லை.
இல்லை sir.
Okay, பேரண்ட்ஸ்க்கு டீச்சர்ஸ் எல்லார்கிட்டையும் கன்சல்ட் பண்ணிட்டு take up. Okay, all the best.
Thank you sir.
We Sumaiya sir. நான் வந்துட்டு 10:30 போல் படுத்துருவேன் சார். காலையில் வந்துட்டு 4 ஓ கிளாக் எழுந்திருப்பேன்.
காலையில் 4 o'clock,
4 ஓ கிளாக் எழுந்துச்சி ஃபஸ்ட்டு நான் ப்ரே பண்ணுவேன். ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் படிக்க ஆரம்பிப்பேன். 7 மணிக்கு எங்களுக்கு கிளாஸ் ஆரம்பிக்கும். 7 மணிலேருந்து, ஆமாம் சார், 7 ஓ கிளாக் நைட் டெஸ்ட் வைப்பாங்க சார்.
7 o'clock class நடக்குமா? மாடல் ஸ்கூலா? உங்க ஸ்கூலா?
ஆமாம் சார், ஆமாம் சார், டெஸ்ட் வைப்பாங்க சார்.
ஓகே.
அப்படியே ஸ்கூல் ஹவர்ஸ் அப்படியே போகும். 5:30க்கு வந்துட்டு எங்களுக்கு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக
பட் மாடல் ஸ்கூல் 100% கொண்டு வந்திருக்கீங்க இந்த வருஷத்துக்கு. வெரி குட். எல்லாரும் ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ். அடுத்த வருஷமும் வரும். ஓகே.
5:30க்கு வந்துட்டு நாங்கள் ரிலாக்ஸ் ஆகணும்னு சொல்லிட்டு கோ ஹொலாஸ்டிக் கிளாஸ்னு ஒரு கிளாஸ் ஹாஃப் அன் ஹவர், முக்கால் மணி நேரம் நடக்கும் சார். அது முடிச்சதுக்கப்புறம் 6:30க்கு உட்காருவோம். 10:30 மணி போல் எங்களோட study.
So through out the year படிச்சீங்க இல்லையா?
ஆமாம் சார்.
டீச்சிங் நல்லா இருந்ததா?
நல்லா இருந்துச்சு சார். டீச்சிங்லாம் சூப்பராக இருந்துச்சு சார்.
சூப்பராக இருந்ததா? பேரண்ட்ஸ் எல்லாம் ஹெல்ப் பண்ணாரா?
ஆமாம் சார், கண்டிப்பாக பேரண்ட்ஸ் இருக்காங்க சார்.
பேரண்ட்ஸ் வந்து இருக்கிறாரா? என்ன ஹெல்ப் பண்ணாரு? ரெசிடென்ஷியல் ஸ்கூல் அவர் எப்படி பண்ண முடியும்?
அது சண்டே சண்டே வருவாங்க சார்.
சண்டே சண்டேனே ஹெல்ப் பண்றாரு, அவ்வளவுதான்.
அது இருந்தாலும் பார்க்குறது பெரிய விஷயம் தானே சார். சண்டே சண்டே பார்க்குறது.
ஊர் எங்கே?
குத்தாலம் தான் சார்.
ஆனாலும் மாடல் ஸ்கூல்ல இருக்கிறீங்க.
ஆமாம் சார்.
ஓ, நாங்களும் அப்படியே இருந்தேன். என்ன, நான் மைசூர்ல இருந்தது, என்ன வீடு மைசூர்ல இருந்தது. என்ன வீடுக்கு அதுக்கு only around like 2-3 kilometers. அதனால 5 வருஷம் மாடல் ரெசிடென்ஷியல் ஸ்கூல்ல இருந்தேன். நாங்களும் உங்க மாதிரியே படிச்சிருக்கிறேன்.
ஆனால் நல்லா இருக்குது. விட்டு போகிறதுக்கு கடைசியில டைம்ல ஒரு மனசு வரும். வந்த புதுசுல எது எப்படி வந்துட்டோம் இருக்கும். விட்டு போக டைம்ல விட்டு போகிறதுக்கு கஷ்டமா இருக்கும். 8th, 9th, 10th, 11th, 12th நாங்களும் உங்க மாதிரியே ரெசிடென்ஷியல் ஸ்கூல்ல இருந்து நல்லா இருக்குது. ஒரு டெய்லி ருட்டீன் இருக்குது. பேரண்ட்ஸ் உங்க மாதிரி சண்டே மார்னிங் வருவார், ஓன்லி 2 ஹவர்ஸ் இருந்தார், அப்படி போறாரு. ஈவினிங் அரௌண்ட் 6 ஓ கிளாக் வரும், 7 ஓ கிளாக் போகிறோம் அந்த மாதிரி. உங்களுக்கு அதே மாதிரியா?
ஆமாம் சார், 1 ஹவர் பேரண்ட்ஸ் பார்க்கலாமா சார்?
1 ஹவர் தான்.
இருக்கலாம் சார். பேரண்ட்ஸ் வந்துட்டு நம்மளை வீட்டுக்கு போகலாம் சார்.
வீட்டுக்கு கொண்டு போக முடியாது.
ஸ்கூல் எப்போ லீவ் விட்றாங்களோ உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. பேரண்ட்ஸ் வந்து நம்மளை அழைச்சிட்டு போயிடுவாங்க சார்.
இல்ல, ஆனால் சண்டே சண்டே போக மாட்டீங்க.
இல்லை சார், நாங்கள் இந்த ஸ்டடீஸில் இருக்கோம் சார், அதனால.
அவ்வளோ ஸ்டடீஸா?
ஆமாம் சார்.
Very good. நாங்கள் உங்க மாதிரி படிச்சோம். Okay, Very good.
Okay sir.
அடுத்து என்ன பண்ண போறோம்?
நீட் எக்ஸாம் எழுதியிருக்கேன் சார்.
ஆ,
எனக்கு எய்ம்ஸ் டெல்லியில் படிக்கணும்னு தான் ஆசை. நான் அங்கேயே வந்துட்டு யூஜி, ஆமாம் சார், யூஜியும் பிஜியும் நான் அங்கேயே கம்ப்ளீட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.
எய்ம்ஸ்ல எங்கேயாரும் பண்ணுங்கம்மா. AIIMS okay, AIIMS or anywhere okay.
Okay sir. முடிச்சுட்டு எனக்கு நியூராலஜிஸ்ட் ஆகணும்னு ஆசை sir.
Very good. First MBBS படிச்சுங்க.
ஆமாம் sir.
Okay, all the best.
Thank you sir.
Very good. எந்த school?
Saint Paul's Girls Higher Secondary School.
Saint Paul's. Madam உங்களை தான். Very good. Teaching எப்படி இருந்தது?
சூப்பராக இருக்கும் சார்.
சூப்பராக இருந்தது.
எல்லாமே டீச்சிங்லேயும் சரி, மோட்டிவேட்டிங்லேயும் சரி, ரெண்டுமே சூப்பராக பண்ணுவாங்க.
என்ன மோட்டிவேஷன் பண்ணாரு?
இப்போ 9 to 10 sections இருக்குது. எல்லா இதுலேயுமே ஃபஸ்ட் ரேங்க் எடுத்தால் கூப்பிட்டு
ஓ, 9 to 10 செக்ஷன்ஸ்ல நீங்கள் தான் டாப் பண்ணி இருக்கிறீங்களா அத்தனை பெண்களில்?
No sir.
ஆனாலும் ஓகே. ஆ,
குவார்ட்டர்லி, ஹாஃப் இயர்லியில் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறவங்கள எல்லா செஷன்லேயுமே கூப்பிட்டு மோட்டிவேட் பண்ணுவாங்க சார். சப்போஸ் எப்பயாவது எடுக்கலைன்னா அதையுமே கூப்பிட்டு ஏன் எடுக்கல அப்படியும்
இண்டிவிஜுவலாக கொஞ்சம் இது கொடுக்குறாரா? I should appreciate almost 562ல ஒரு ஒருத்தர் தான் ஃபெயில் ஆயிருக்குது.
கேட்பாங்க.
நல்ல ரிசல்ட் கொடுத்திருக்காரு சிஸ்டர். Very good sister. அடுத்த வருஷம் இந்த ஒரு கொஞ்சம் அவங்க கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணிட்டு இந்த ரிப்பீட்டர்ல கொடுத்துட்டாச்சு, that will be very helpful. So like எவ்வளோ நேரம் படிச்சீங்க டெய்லி?
டெய்லி 4 ஓ கிளாக்லேருந்து 7 ஓ கிளாக் வரைக்கும் படிப்பேன் சார். 7:30 கிளாஸ் போவேன் சார்.
இது ஒன்லி எக்ஸாம் டைம்ல ಅಥವಾ எக்ஸாம் டைம் இல்லாத டைம்லயா?
எப்போதுமே சார்.
எப்போதுமே படிச்சது இஷ்டமா?
ஆமாம் சார். ஆமாம் சார்.
ஓ, வெரி குட். டாப் பண்ணுவது இஷ்டம். எந்த ஸ்கூல் உங்களது?
ஆமாம். Vishwa Matriculation Higher Secondary School sir.
வந்திருக்கிறாரா Sister?
வந்துருக்காங்க sir. HM ma'am, MD sir வந்துருக்காங்க சார். மேக்ஸ் சார் வந்துருக்காங்க சார்.
மேத்ஸ் சார் யாரு? வெரி குட். ஸ்டூடெண்ட் ஹாப்பியா இருக்கிறாரு. ஆ? எப்படி மோட்டிவேட் பண்ணாரு?
நிறைய எக்ஸாம் வச்சுட்டே இருப்பாங்க சார். எங்களுக்கு அப்சர்வ் பண்ணி தான் சார் வைப்பாங்க.
ஹோம்ஒர்க் எல்லாம் கொடுத்தாரா?
அது நல்லா கொடுப்பாங்க சார்.
நல்லா ஹோம்ஒர்க்.
டீச்சர்ஸ் எல்லாம் நல்லா கைட் பண்ணாங்க சார்.
என்ன காமர்ஸ் பேக்ரவுண்ட்? என்ன மேக்ஸிமம் காமர்ஸ் பேக்ரவுண்ட் இருக்காரு இல்லையா?
காமர்ஸ் தான் சார்.
Okay, very good, very good, very good.
School நிறைய நல்லா கைட் பண்ணாங்க சார்.
எப்படி கைட் பண்ணாரம்மா?
எக்ஸாம் நல்லா நிறையா வைப்பாங்க சார். கிளாஸ் நல்லா வைப்பாங்க சார்.